ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our VeetuThalaivi channel. Good morning to all. எல்லோரும் வந்து எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் போட்ட Rangoli தான். கொஞ்சம் உடம்பு நார்மல் ஆகிடுச்சு. எனக்காக நீங்கள் வந்து எல்லாம் ரெஸ்ட் எடுக்க சொல்லி சொன்ன விஷ் பண்ண எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம கொஞ்சம் பேக் டு நார்மல் வந்தாச்சு. இது நம்மளோட VeetuThalaivi Instagram page. நீங்கள் கோலம் உங்களோட கோலங்களெல்லாம் நீங்கள் அனுப்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பேஜ் டேக் பண்ணிவிட்டு இந்த பேஜுக்கு சென்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்துடும், நான் பார்த்துருவேன். நீங்கள் எல்லாருமே ரிபப்ளிக் டேக்கு கோலம் கேட்டுட்ருக்கீங்க. ரிபப்ளிக் டே கோலம் வந்து இந்த கோலம் ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்குது, போடணும் போடணும்னு ஆசையாகவே இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி போட்டாச்சு. நாளையிலேருந்து ரிபப்ளிக் டே கோலங்கள் வரிசையாக போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது, போட்டுருவோம். அப்புறம் வந்து சென்ட்ரு, இதில் வந்து சென்டர் நோட் பண்ணிக்கோங்க. சென்டர் நோட் பண்ணிட்டு சர்க்கிள் போடுங்க. இந்த சர்க்கிள் வந்து பேஸ் தான். சர்க்கிள் நம்ம நல்லா போடுறோமா அப்படிங்கிறத விஷயத்தை தாண்டி கயிறு வச்சு சாக்பீஸ் வச்சு போடுறவங்க போடுவாங்க. இந்த சர்க்கிள் வந்து நீட் கிடையாது. நான் சர்க்கிள் போட்டதுக்கு அப்புறம் தான் யோசித்தேன் அந்த சென்ட்ரு வந்து சென்டராகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த சர்க்கிளை அழகாக போட்டு ரொம்ப ஸ்லோவாக காட்டியிருக்கேன். எப்போவுமே உங்களோட ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் சர்க்கிள் போட்டுட்டு போகிறப்ப ரொம்ப அழகாக வரும். அது நானுமே லெஃப்ட் ஹேண்ட் சைடு ட்ரை பண்ணேன், பட் அது ஒர்க் அவுட் ஆகலை. ரைட் ஹேண்ட் சைடுனா அப்படியே நம்மளை சுற்றி போகிறப்போ ஈவனாக அது நாலு பக்கமும் ஈவனாக வந்துடும் அப்படின்றது என்னோடய தாட்டு. இதை போட்டு முடிச்சதுக்கப்புறம் சென்ட்ரு வந்து கரெக்டாக இல்லாத மாதிரி தோணுச்சு. அதனால் சென்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் சென்டர் பாயிண்ட்டை சென்டரில் கரெக்டாக போட்டுக்கிட்டேன். எனக்கு கரெக்டாக சென்டர் இதுதான் அப்படின்னு தோணும் இல்லையா. அப்புறம் டாட் வைக்கிறோம். இது வந்து ஒரு குத்து மதிப்பாக உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் எத்தனை இன்ச்சஸ் வேணாலும் வச்சுக்கலாம், பெருசாக கேப் விட்டும் வச்சுக்கலாம், இல்லை குட்டியாக நெருக்கமாக கூட வச்சுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ். நான் வந்து கவுண்ட் மட்டும் பண்ணிக்கிட்டேன். டபுள் டிஜிட்டில் வரணும் அந்த டாட் அப்படின்றத மட்டும் கவுண்ட் பண்ணிக்கிட்டேன். டபுள் டிஜிட் வந்தால் தான் ஈக்குவலாக ஈவனாக பிரிக்க முடியும். அதனால் 14 டாட்ஸ் எனக்கு வந்துச்சு. அது கரெக்டாக வர மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு நான் டாட் வச்சுட்டேன். நீங்கள் இன்னும் பெருசு பெருசாக 6 கூட வச்சுக்கலாம். இப்போ 6 வச்சா நல்லா குண்டு குண்டாக வரும். இந்த டாட்லேருந்து அந்த டாட்டை நீங்கள் ஜாயின் பண்ணுறது இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களோட கோலம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக வந்துடும். உள்ளே போடுற கர்வ்ஸே வந்து இதுதான் பேஸ். இந்த லைனை வச்சு தான் உள்ளே போடுற கர்வ் வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது இருக்குது. நான் 14 வச்சுருக்கேன். நீங்கள் வந்து 12 வச்சுக்கலாம், இல்லை 10 வச்சுக்கலாம். அந்த மாதிரி 2 டிஜிட்டில் நீங்கள் கவுண்ட் பண்ணி 2 4 6 8 10 அந்த மாதிரி இப்போ கவுண்ட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈக்குவலாக கலர் பண்ணுறதுக்கு டபுள் டபுள் கலராக கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு கலர் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் எத்தனை வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். இது போட்டு முடிச்சுட்டு இதுதான் நெக்ஸ்ட்டு நம்ம போடுற லைன். அதுக்கு தான் ரொம்ப ஸ்லோவாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதை ஃபஸ்ட் லைனை நீங்கள் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்த லைன் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். நேற்று அப்புறம் கம்பி கோலம் காட்டியிருந்தோம் உங்களுக்கு. அதுக்கு வந்து பாரதி பாலா சிஸ்டர் கம்பி கோலம் சூப்பர் சிஸ்டர், உடம்பை பார்த்துக்கோங்க, உடம்புக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. எதுனா பொங்கலுக்கு வீட்டு வேலையும் பார்த்து கடையிலும் வேலையை பார்த்துருப்பீங்க, ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது குட்டி குட்டி கோலம், உங்கள் பேச்சு இருந்தால் போதும். கோகுல் எம் கணேஷ் முத்துலக்ஷ்மி சிஸ்டர் அருமை சகோ, இன்றைய கோலம் என் மனதிற்கு பிடித்த கோலம், எல்லா கோலமும் அருமை, ஆனால் கம்பி அருமை. நான் கம்பி கோலம் தான் அதிகமாக விரும்புவேன். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். பட் இப்போ வந்து ரொம்ப பேர் நிறைய பேர் லைக் பண்ண மாட்றாங்க. அதனால நான் ரொம்ப போடுறதில்ல. உங்களுக்கு பிடிக்கும்னா இனிமேல் அடிக்கடி போட்டுடலாம். வேல்முருகன் தேன்மொழி கம்பி கோலம் மிகவும் அருமை, எனக்கு கம்பி கோலம் தான் பிடிக்கும். செம்பின் சிஸ்டர் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். திலகமாமா சிக்கு கோலம் அருமை, இதை போல தனித்திறமை வேண்டும், வாழ்க வளமுடன். நன்றிம்மா.
கோலம் அழகு அழகுன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so மச்மா. சூர்யாச்சலம் கம்பி கோலம் சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Mirnalini Abhi sister hi super சொல்லியிருக்கீங்க. நன்றி சிஸ்டர். சுமதி சங்கர் சிக்கு கோலம் சூப்பர் சொல்லியிருக்கீங்க. நன்றி சிஸ்டர். வசந்தி ஜெயக்குமார் சூப்பர் சொல்லியிருக்கீங்க. நன்றி சிஸ்டர். ராமலிங்கம் ப்ரோ கம்பி கோலம் சூப்பர் அக்கா, செம்ம ஐடியா அக்கா, thanks தம்பி. Mirnalini Abhi sister hi super, sorry காமெடிக்காக மட்டும் கம்பி கோலம்னு சொன்னீங்க, என்ன கம்பியை காணோம் கிணத்த காணோம் அப்படின்னு வடிவேல் தென்ன மாதிரி இருக்குது. Take care of your health. நெளிவு சுழிவு கோலத்தில் மட்டும் அல்ல வாழ்க்கையிலும் தான் இதுதான் கோலம். ஆமாம் சிஸ்டர், கண்டிப்பாக கம்பி கோலம் போட்டு நல்லா போடுறவங்களுக்கு பிரெயின் நல்லா ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புள்ளியை வச்சு அந்த புள்ளியை இணைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இன்றைக்கி கம்பி கோலம் போட்டு உங்களுக்கு காட்டியாச்சு. ஓகே திலகம் அம்மா வணக்கம். முகிலா உடம்பை கவனிக்கவும். சரிம்மா, நான் உடம்பை கவனிச்சுக்கிறேன், நீங்களும் உடம்பை கவனிச்சுக்கோங்கம்மா. பவின் சூப்பர் கோலம் அக்கா சொல்லியிருக்கீங்க. நன்றிம்மா, thank you so மச்மா. எனக்கு இந்த ரெட் கலர் நம்மக்கிட்ட இருக்கிறதுலே இந்த ரெட் கலர் ரொம்ப பிரைட்டாக சூப்பராக இருக்க மாதிரி இருந்துச்சு. செம்ம சேல்ஸ் நம்ம மீனாட்சி கலர்ஸில். ரெட் கலரை பார்த்தோன்னே எல்லோரும் தூக்கிட்டு போயிட்டாங்க. ரொம்ப சீக்கிரம் ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு இந்த ரெட் கலர். அப்புறம் வந்து இந்த ரெட் கலர் கொடுத்துட்டு கொஞ்சம் டார்க் கலர் காவி கலரை எடுத்து டபுள் ஷேட் கொடுத்தேன். அப்போ தான் அந்த வந்து பைப் வந்து ரொம்ப அழகாக எம்போஸ்டாக தெரியும் அப்படிங்கிறதுனால. இப்போ லைட் பிங்க் கலர் எடுத்திருக்கேன்னா அதுக்கு வந்து டார்க் பிங்க் கலர் எடுத்து அதுக்கு அடுத்த ஆப்ஷன் இந்த மாதிரி எல்லா கலர்ஸ்லேயுமே வந்து டபுள் ஷேடு தான் எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், அது லுக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் எடுத்திருக்கேன். நம்மளோட மாட்டுப்பொங்கல் கோலம் இருக்கு இல்லையா, வேல்முருகன் தேன்மொழி சிஸ்டர் வந்து மாட்டுப்பொங்கல் கோலம் ரொம்ப அருமை அழகாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you sister. அதே மாட்டுப்பொங்கல் கோலத்துக்கு Jessica Paranthaman sister very nice, ரொம்ப அழகாக இருக்குது மாடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி சிஸ்டர். பார்வதி சத்யன் சிஸ்டர் வந்து வெரி நைஸ் வெரி நைஸ்பா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி சிஸ்டர். பார்வதி சிஸ்டர் நம்மளோட மாட்டுப்பொங்கல் கோலத்துக்கும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வெரி நைஸ் சிஸ்டர், நீங்கள் காட்டின எல்லா கோலமும் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister. Vasanthi Jayakumar சிஸ்டரும் நைஸ்பா சொல்லியிருக்காங்க. நன்றி சிஸ்டர். ராமலிங்கம் ப்ரோவும் ஹாப்பி பொங்கல் சொல்லியிருக்கீங்க. Thank you bro, உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல் விஷஸ். போகி அன்னைக்கு போட்டோம் இல்லையா, கோவில் மேற்கூரை ஓவியம் மாதிரி ப்ளூ கலரில் அந்த கோலம் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த கோலத்தை. நிறைய பேர் வந்து போட்டு காம்படிஷனில் ப்ரைஸ் வின் பண்ணீங்க, மிக்சி வின் பண்ணீங்க, first prize, second prize, third ப்ரைஸ்ன்னு சொல்கிறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் வின் பண்ண ப்ரைஸ் வின் பண்ண எல்லாருக்குமே என்னோடய வாழ்த்துக்கள். அந்த கோலத்துக்கு வந்து என்ன கமெண்ட் வந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். சுமித்ரா சிஸ்டர் வந்து சூப்பர் டேலண்ட் எக்ஸலண்ட் ஒர்க்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Little lazy cooks அப்படிங்கிற ஐடியிலேருந்து சூப்பர் ப்ரைஸ் வின் பண்ணீங்களான்னு கேட்டிருக்கீங்க. ப்ரைஸ் வின் பண்ணுறோமோ இல்லையோ உங்கள் மனசு எல்லாத்தையும் வின் பண்ணியாச்சு, அதுதான் ரொம்ப சந்தோஷம். இன்னும் ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் வரலை சிஸ்டர், வந்ததும் நானே சொல்கிறேன். சோல் மூன்கிற ஐடியிலேருந்து நைஸ் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you, thank you so much.
மிஸ்ராஸ் ஆர்ட்டுங்கள்லேருந்து சூப்பர் சொல்லியிருக்காங்க, நன்றி. நாகவேணி சிஸ்டர் சூப்பர் சொல்லி நிறைய சூப்பர் சிம்பிள் போட்டிருக்காங்க, ரொம்ப நன்றி சிஸ்டர். இந்த கோலம் வந்து போட்டு முடிச்சோன்னா இதுவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஆஹா இதுவே நல்லா இருக்கே, இதோட அப்படியே நிறுத்திடுமா அப்படின்லாம் தோணுச்சு. அப்படியே வந்து 2 in 1 கோலமாக வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் போட இதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணி கூட இந்த கோலத்தை முடிச்சுக்கலாம், அப்போ கூட அழகாக இருக்கும். இதுக்கப்புறம் அந்த பிளாக் லைன்ஸ் போட்டும் நீங்கள் இந்த கோலத்தை வந்து டபுள் பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஸ்டாப் பண்ணி இதுவே அழகாக இருக்குது போதும், நான் கருப்பு லைன்லாம் போட மாட்டேங்கிறவங்க இதோட இந்த கோலத்தை ஸ்டாப் பண்ணி போட்டிங்கனாலே ரொம்ப அழகாக வரும். இந்த 3D lines போட்டு எஃபெக்டிவாக நம்ம டபுள் கலர் கொடுக்கறதுனால தான் அந்த கோலம் வந்து ரொம்ப எம்போஸ்டாகவும் கீழே இருந்து உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் வர மாதிரியும் தெரியுது. அதனால் இந்த பிளாக் லைன் கொடுத்துட்டு நீங்கள் இதோட ஸ்டாப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ராம முகிலன் வந்து நம்ம கோலத்தை அந்த போகி கோலம் இருக்கு இல்லையா, ப்ளூ கலர் போகி கோலத்தை போட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணாங்களாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா. செல்வி முருகன் சிஸ்டர் வந்து இந்த கோலத்தை இன்றைக்கி வாசலில் போட்டாங்களாம். நம்மளோட போகி கோலத்தை வாசலில் போட்டாங்களாம். ரொம்ப பாராட்டு கிடச்சிச்சாம். அந்த கோலத்தை எனக்கு அனுப்பணும்னு ஆசைப்பட்றாங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு நீங்கள் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா மெயில் ஐடி இருக்குது, rmugila87@gmail.com. இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணாலும் எனக்கு வந்துடும். அமுதா மேம்லாம் அப்படி தான் நமக்கு அனுப்புவாங்க, மெயில் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம முத்துலக்ஷ்மி சிஸ்டரும் நமக்கு அப்படி தான் மெயில் பண்ணுவாங்க. நீங்கள் மெயில் பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள், இல்லை உங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜில் நம்மளோட VeetuThalaivi பேஜில் அனுப்புனீங்கனாலும் நான் கண்டிப்பாக பார்த்துருவேன். சரண்யா ராம் வந்து சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Sita super super சொல்லியிருக்கீங்க, thank you so much. Hari Maheswari sister இந்த கோலத்தை இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்தாங்களாம், எல்லாரோட பாராட்டும் கிடச்சி தான். ரொம்ப நன்றி, மிக்க சந்தோஷம் சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. இந்த கோலத்தை இதோடையே சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அழகாக இருக்கே, இதோடய ஸ்டாப் பண்ணிடலாமான்னு இதுக்கப்புறம் போடவே மனசு இல்லை. ஆனாலும் நம்ம போடணும்னு மைண்டில் யோசிச்ச டிசைனை போட்டு முடிச்சிடணுமேன்ட்டு இந்த பிளாக் லைன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கர்வ் லைன் போட்டதுக்கப்புறம் நல்லா இருக்கா, இந்த கர்வ் லைன் போடாமல் ப்ளைனாக விட்டதும் நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லக்ஷ்மி திருமுருகன் அப்படிங்கிறவங்க இதே மாதிரி நம்ம லாஸ்ட் இயர் ஒரு கோலம் போட்டோம், ஆனால் அது வேறு வேறு மாதிரி ஸ்டைலில் இருக்கும். பாப்பாவும் நானும் சேர்ந்து போட்டோம். அந்த கோலத்துக்கு வந்து லக்ஷ்மி திருமுருகன் அப்படிங்கிறவங்க வந்து வள வளன்னு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நம்மளோட பாரதி பாலா சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம உங்களுக்கு வந்து அவங்க வள வளன்னு பேசுகிறது பிடிக்கலன்னா நீங்கள் மியூட்டில் போட்டுக்கோங்க. அவங்க பேசுகிறது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க பேசிக்கிட்டே கோலம் போடுறத இப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் சொன்னதுனால தான் அவங்க வந்து பேசிக்கிட்டே கோலம் போடுறாங்க, நீங்கள் வேணால் மியூட்டில் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது சிஸ்டர். அது நல்ல விஷயமா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி எனக்காக நீங்கள் வந்து பாரதி பாலா சிஸ்டர் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க இல்லையா, அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கு நான் அவங்க சொன்னதுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கிறத விட நீங்கள் ரிப்ளை பண்ணது ரொம்ப ஹாப்பி. அதை வந்து எக்ஸ்போஸே பண்ண முடியாது. நம்மளோட ஓன் சிஸ்டர்ஸு, நம்ம கூட பிறந்தவங்களாம் நம்ம ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டா எப்படி அதுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவாங்களோ, தான் ஆடா விட்டாலும் தன் தசை ஆடும் அப்படிங்கிற மாதிரி என்னோடய சிஸ்டர்ஸ் வந்து அதுக்கு அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு நீங்கள் ரிப்ளை பண்ணுறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாரதி பாலா சிஸ்டர் உங்களுக்கு ஸ்பெஷலாக நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you so much sister. நம்ம கோலம் போட்டு முடிச்சாச்சு.
கோலத்துக்கு வந்து இந்த பிளாக் கலர் எஃபெக்ட் கொடுக்கணும். எம்போஸ்டாக தெரியறதுக்காக பிளாக் கலரை நம்ம வந்து கொஞ்சம் சென்டரில் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டு நம்ம அப்படியே எஃபெக்ட், அதனால ரொம்ப ஸ்லோவாக காட்டியிருக்கேன். இந்த மாதிரி பிளாக் கலர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக வரும். அதனால தான் ரொம்ப ஸ்லோவாக காட்டியிருக்கேன் இந்த பிளாக் கலர் கொடுக்குறத. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கோலம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமக்கு நிறைய சிஸ்டர்ஸ் கோலம் வந்து நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களோட கோலங்களும் நீங்கள் அனுப்பணுன்னா நம்மளோட VeetuThalaivi இன்ஸ்டாகிராம் பேஜ் டேக் பண்ணி அதுக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா நான் எல்லா கோலத்தையுமே இதில் காட்டுறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது. நான் கண்டிப்பாக காட்டுறேன். அப்புறம் இந்த கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே நம்ம ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸில் தான் உள்ளது தான். இல்லை ரெட் கலரும் பிளாக் கலர் மட்டும் ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு, எல்லோ கலர் ஆல்சோ. அப்புறம் வந்து மீதி எல்லா கலர்ஸுமே நமக்கு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இப்போவும் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், வந்ததும் நான் உங்களுக்கு சேர்த்து கூட போட்டு விட்றேன். எப்போவுமே நம்மக்கிட்ட கலர் பவுடர் அவைலபிளாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். இந்த கோலத்தில் எனக்கு பிடிச்சது ரொம்ப ரொம்ப ரெட் கலர் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப எஃபெக்டிவாக ரொம்ப பிரைட்டாக தெரிகிற மாதிரி இருந்தது. உங்களுக்குலாம் என்னென்ன கலர் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணலாம். இது வந்து நம்ம திலகம் அம்மா போட்டிருக்காங்க. அவங்க வீட்டில் சும்மா இருக்கப்போ இந்த கோலத்தெல்லாம் நம்ம கோலத்தெல்லாம் போட்டு பார்ப்பாங்களாம். போட்டு பார்த்து நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர்மா, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது நீங்கள் ட்ரை பண்ண எல்லா கோலங்களுமே. இது ஊத்துக்காடு ஆண்டி படிக்கோலம் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக போட்டிருக்கீங்க aunty, thank you so much. இது வந்து மாகி அப்படிங்கிற ஐடியிலேருந்து நமக்கு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது தங்கம், நல்லா போட்டிருக்கீங்க. இது அமுதா மேம் வந்து நமக்கு போட்டு அனுப்பியிருக்காங்க. ரியலாக அப்படியே ஒரு பூந்தோட்டமே உள்ளுக்குள்ளே இருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. தேன்மொழி சிஸ்டர் ரொம்ப அழகாக ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது சிஸ்டர் உங்கள் கோலம். அமுதா மேம் வந்து இந்த கோலம் போட்டு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. சூப்பர். ஃபார் வாட்சிங். நாளையிலேருந்து ரிபப்ளிக் கோலத்தோட உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye, see you.